ரெடியா? போதுமா? சிரிப்பு பயலுகடா கொடூரமா, பத்துப்பால் பயலுகடா, பத்துப்பால் புரட்டா பயலுகடா, அப்படின்னு இப்படின்னு எப்படின்னு. Okay okay okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை அழகாபுரி மாவீரர் ரமேஷ் விசுவாசிகள் சக்கந்தி கண்ணன் பயமறியா தம்பிகள் சார்பாக முனியாண்டி பேயோடு சக்கந்தி MMK Gunabalan அவரது காலை.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் தத்தனேரி மாடுபிடி வீரர் நிர்மல் சார்பாக
சதீஷ் பாண்டி ஆப்பிள் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுதானை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து.
ஆக்காம வேக்காம வள்ளி தந்திட
இதற்கு அடுத்தபடியாக திரைப்பட புகழ் நான்கடவுள் கீர்த்தனா சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் கத்தக்குறிச்சி நாச்சியார் குரூப்ஸ் கனகராஜ் சார்பாக திருச்சி பிரபு அவரது கபாலி காளை. அந்த காளை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் அரையணி வேத மாணிக்கம் நினைவுகுழு வீரர்கள் தங்களை தயார்நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு என்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் நான்கடவுள் திரைப்பட புகழ் நான்கடவுள் கீர்த்தனா சார்பாக கத்தக்குறிச்சி நாச்சியார் குரூப்ஸ் கனகராஜ் அவரது திருச்சி பிரபு அவரது காலை.
எங்களுடைய அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற தத்தனேரி மாடுபிடி வீரர் நிர்மல் அவர்களை வருக வருக என்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களை ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு இல்லை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா.
தத்தநேரி மாடுபிடி வீரர் நிர்மல் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு இல்லை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா வந்த வீரமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா.
இல்லை வேகைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை.
தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் தத்தனேரி மாடுபிடி வீரர் நிர்மல் சார்பாக தத்தனேரி SPA Satish Pandi apple நண்பர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
ஆரூர் வட்டகை நாடு மோகன் அம்மாசி சார்பாக மாட்டிற்கு சிறப்பு பரிசாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுட மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா.
இல்லை வேகைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை அழகாபுரி மாவீரன் ரமேஷ் விசுவாசிகள் சக்கந்தி கண்ணன் பயமறியா தம்பிகள் சார்பாக முனியாண்டி துணையோடு சக்கந்தி MMK Gunabalan அவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர் கட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் தத்தனேரி மாடுபிடி வீரர் நிர்மல் சார்பாக தத்தனேரி SPA Satish Pandi apple நண்பர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுதானை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
தம்பி அந்த சைக்கிளை உள்ள கொண்டு வாயா. உள்ள உள்ள கொண்டு வா, உள்ள கொண்டு வா.
தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை அழகாபுரி மாவீரன் ரமேஷ் விசுவாசிகள் சக்கந்தி கண்ணன் பயமறியா தம்பிகள் சார்பாக முனியாண்டி துணையோடு சக்கந்தி MMK Gunabalan அவரது காளை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் தத்தனேரி மாடுபிடி வீரர் நிர்மல் சார்பாக தத்தனேரி SBS Satish Pandi apple நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசனூர் தீரன் போட்டோகிராபி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
சிறந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஒரு இருசக்கர மிதிவண்டியை வழங்குபவர், சிறந்த மாட்டிற்கு இருசக்கர மிதிவண்டி வழங்குவர் கோவானூர் குட்டி பிரதர்ஸ் மருது சார்பாக சைக்கிள் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மாட்டினுடைய உரிமையாளர்களை மாடுபிடி வீரர்களை காலை களமவிழ்த்து விடப்பட்டு 7 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சைக்கிள் கொடுத்த விட்ட பைக்குடா வாங்கியிருக்கணும்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களை சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வருங்காலமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
உங்களது கரகோசை.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
அழகாபுரி மாவீர ரமேஷ் விசுவாசிகள் சக்கந்தி கண்ணன் பயமறியா தம்பிகள் சார்பாக முனியாண்டி துணையோடு சக்கந்தி MMK Gunabalan அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் தத்தனேரி மாடுபிடி வீரர் நிர்மல் சார்பாக தத்தனேரி சதீஷ் பாண்டி ஆப்பிள் நண்பர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே எங்களுடைய அழைப்பதை ஏற்று இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வல்லவர்கள் வீரர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா?
சிறப்பான காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டாமா, தலைவிழி ஓட்டாமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஐந்தறிவுள்ள ஒரு காளையா, ஆறறிவு படைத்த 9 வீரர்களா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நாளூர் நாடு அரசனூர் தீரன் போட்டோகிராபி சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு அண்ணே காயம்னா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்க. அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறது அண்ணே, நீங்க சைட்ல வந்து உங்களுக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குது. அண்ணே காயம்னா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்க.
அண்ணே காயப்பட்டச்சா தம்பி? சப்சிடி இறங்குன யாரு?
அண்ணே சப்ஸ்டியூட் எதனாலும் சொல்லிட்டு வரேங்க. அண்ணே
சொல்லிட்டு இறங்குங்க. நீங்க யாரு சொல்லிட்டு இறங்குங்க. சீட்டி அடிங்க, கை தட்டுங்க.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன,
தம்பி தம்பி வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், கடைசி 5 நிமிஷம் கால் முட்டிக்கிறலாம். டைரக்டா காலில் முட்டி தான் பிடிக்கணும். எம்டி முட்டு முட்டிடக்கூடாது. எம்டி முட்டு முட்டுனா மாடு வெற்றி பெற்று ஆரம்பிச்சிருவோம். நல்லா கேட்டுக்கிறங்க. வந்திருக்க வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள். மாத்தூர் முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் தேவராஜ் அவர்களையும் அரசனூர் கிருஷ்ணன் அவர்களையும் புதுக்குளம் கருப்பு அவர்களையும் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவீலி ஆட்டமா,
பலவிழி நோட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக திரைப்பட புகழ் சிவகங்கை சீமை செல்ல பிள்ளை நான் கடவுள் கீர்த்தனா நாச்சியார் சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் கத்தக்குறிச்சி நாச்சியார் குரூப் கனகராஜ் அவரது திருச்சி பிரபு அவரது கபாலி காளை. அந்த காளை அடக்குவதற்கு சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் அரையாணி வேத மாணிக்கம் நினைவுகுழு வீரர்கள் தயார்படுத்தி வாடிவாசல் வாங்கப்பா. வேத மாணிக்கம் அரையாணி நினைவுகுழு வீரர்கள் தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வாங்க. அதற்கு அடுத்தபடியாக வெங்கட்டி வடிவேலு சார்பாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கருங்கலம் திருவேட்டை ஐயனார் துணை சோனிச்சாமி அவரது காளை. அந்த காளை அடக்குவதற்கு KFC KD Veera SMK Alva danger boys நினைவாக மதுரை மாவட்டம் தத்தனேரி ஏழுபடை வீரர். இதெல்லாம் என்னடா பள்ளிக்கூடத்துல இதுல டீச்சர் எழுதி கொடுத்துட்ட மாதிரி இருக்குடா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க. உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கேம மோக்கேம மல்லி தந்திட
வெற்றி பரிசை இல்லை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சி விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
அழகாபுரி மாவீர ரமேஷ் விசுவாசிய சக்கந்தி கண்ணன் பயமறியா தம்பிகள் சார்பாக முனியாண்டி துணையோடு சக்கந்தி MMK Gunabalan அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளை அடக்கியே தீரோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் தத்தனேரி மாடுபிடி வீரர் நிர்மல் சார்பாக தத்தனேரி ஆப்பிள் நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுதான பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க 9 கல்லூரி மாணவர்களா,
சிறப்பான காளையா, கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா,
கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்காம நோக்காம மல்லி தந்திட வெற்றி பரிசு நிலை நாட்டிட.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 5 நிமிடம். சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையில் சிறந்த காலை,
வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், எவனா காலுக்குள்ள முடிக்கங்க, எம்டி மட்டும் மட்டும் முடியாதீங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தலைனி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவீலி ஆட்டமா?
ஜோர கைதட்டுங்கள், சீட்டினீங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாக ஜோர கைதட்டுங்கள், சீட்டினீங்கள்.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலைநாட்டிட.
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
தேவான நிலைக்குங்க.
காலையும் சிறந்த காலை, உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 4 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி 4 நிமிடம்.
சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு
களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பயிரிட தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற அழகாபுரி மாவீர ரமேஷ் விசுவாசிகள் சக்கந்தி கண்ணன் பயமறியா தம்பிகள் சார்பாக முனியாண்டி துணையோடு சக்கந்தி MMK Gunabalan அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நல்ல ஜோர கைதட்டுங்கள், சீட்டியுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை,
வீரர்களின் ஊக்க மருந்த,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்காம நோக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா.
சிறப்பு மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை தம்பி
நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம்.
மதுரை மாவட்டம் தத்தனேரி மாடுபிடி வீரர் நிருமல் சார்பாக தத்தனேரி SPA Satish Pandi apple நண்பர்கள் சந்தப்பேட்டை அரக்கர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றனர்.